என்னப்பா இன்னமும் ஃபேனில் ஷாக் அடிக்கும்னு சொன்னியப்பா, இந்த லப்பர் போடலன்னா என்ன பண்ணணும்னு கேட்க வரீங்க. இப்போ இந்த ஃபேன் எப்படி மாட்டுவோம் நம்ம சீலிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த ஜங்ஷன் பாக்ஸ் இருக்கும். இந்த ஃபேன் பாக்ஸை வந்து ரூஃப் பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம ரூஃபில் போடுவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்பி கட்டி கம்பிக்கு மேலே இந்த பாக்ஸை வச்சு இந்த பாக்ஸுக்கு அந்த இரும்பு டச் ஆகிடும். ஓகே, கம்பி போட்டு கட்டிடுவோம். இதில் தான் வந்து நம்ம இந்த ஃபேனோட லப்பரை போட்டு ஃபிக்ஸ் பண்ணி இந்த ஃபேனை மாட்டுவோம். இது மாட்டும் போது சப்போஸ் இந்த லப்பர் நீங்கள் சரியாக போடாத பட்சத்தில் லப்பர் பாதி கட்டாயிருக்கும். இல்லை இந்த லப்பரே நீங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் அர்ஜென்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து எலக்ட்ரிஷியன் கூட மாட்டும்போது நம்மளே மாட்டிக்கலாம்டா அப்படின்னு ஏதோ ஒரு காரணம் சரியாக போட வாட்டம் வரல அப்படின்னும் போது நம்ம வந்து லப்பர் போடாமல் மாட்டிடுவாங்க. அதை மாட்டும் போது என்ன விளைவு ஆகும்னா, இப்போ இந்த லப்பர் இல்லை லப்பர் பாதி கட் ஆகிடுச்சு, இந்த போல் நட்டில் வந்து இந்த ராடில் டச் ஆகுது, சப்போஸ் டச் ஆகுது. இப்படி டச் ஆகிடுச்சுன்னா ஃபேனில் ஷாக் அடிக்குது. இப்போ ஃபேனில் எப்படி லைன் வரும், இது கனெக்ட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இப்போ இந்த ராடு உங்கள் Building fulla இருக்க ராடு இது எல்லாம் கனெக்ட் ஆகிடுச்சு. இதில் சப்போஸ் உங்களுக்கு லைன் பாஸ் ஆகிடுச்சு. ஓகே, எப்படி பாஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பைப்பு இந்த போல்நட் வந்து இந்த பைப்பில் போல்நட்டு டச்சிங். ஓகே, சரி, இதில் எப்படிப்பா கரண்ட் ஷாக் அடிக்கும் உங்களுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரே நிமிஷம். இது பார்த்தீங்கன்னா வைண்டிங். இந்த வைண்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கோருக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த ஷீட் வச்சுருக்கீங்களா, பிளாஸ்டிக் ஷீட் இருக்கு இல்லைங்களா, இதை வச்சு தான் வந்து வைண்டிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் திரும்பி இந்த கப்பு போடுவாங்க. இந்த இதுக்கும் இந்த காப்பருக்கும் டச்சே இருக்கக்கூடாது. அப்படி டச் இருந்ததுன்னா இது ஃபுல்லாக லைன் பாஸ் ஆகும். ஓகே, இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி, சரிப்பா அதுதான் டச் ஆகலையே எப்படிப்பா பாஸ் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த லைன் வந்து என்ன ஒன்றா வந்து இந்த ஷீட் இருக்குது. இந்த ஷீட் வந்து வைண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி, இந்த காப்பர் வைண்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஷீட் ஃபஸ்ட்டு உள்ளே ப்ரெஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் சுற்றுவாங்க, வைண்டிங் போடுவோம். வைண்டிங் பண்ணப்பறம் திரும்பி ஒன்று இந்த பிளாஸ்டிக் ஷீட்டை வந்து இரும்புக்கு டச் ஆகக்கூடாதுன்றனால இது போடுறோம். ஓகேங்களா? சரி, இது எப்படி அதில் டச் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம், அதாவது பழைய ஃபேன்லாம் மாட்டோம் நம்ம வீட்டிலலாம். அந்த வீட்டில் பழைய ஃபேன் மாட்டும் போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த இதுவெல்லாம் வந்து கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஹீட்டு ஃபேன் ஓட ஓட என்ன ஆகும்னா வந்து ஓவராக வந்து இந்த இடம் ஹீட் ஆகும். ஹீட் ஆகும்போது இந்த ஷீட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க, அப்படியே ஒரு மாதிரி பவுடர் ஆகிடும். அது பவுடர் ஆகிடும்னா இப்போ இது பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன் எக்ஸாம்பிள். இது உள்ள எவ்வளோ ஷீட் இந்த மாதிரி கொட்டியிருக்கு பாருங்களேன், கொட்டியிருக்கு இந்த ஷீட்டு. இது வந்து இந்த பிளாஸ்டிக் ஷீட் உள்ள இருக்கு இல்லைங்களா, இது இந்த மாதிரி கொட்டிடும். இப்போ ரொம்ப ஓட ஓட சூடு அதிகமாகும் போது ரொம்ப பழைய ஃபேன், அதாவது புது ஃபேன்லாம் அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது, மேக்ஸிமம் வராது. ஓட ஓட இப்போ நம்ம திடீர்னு வந்து வீட்டில் ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கொடுத்தாருப்பா பழைய ஃபேன், நாங்கள் வீட்டில் ஓடி இருந்ததாம்ப்பா, அந்த ஃபேனை மாட்டிக்கலாம்ப்பா அப்படின்னு நீங்கள் சப்போஸ் நினச்சி அந்த ஃபேன் மாட்டுறீங்க, ரொம்ப பழைய ஃபேன் அப்படின்னும் போது என்ன ஆகும்னா இந்த பேப்பரோட இதுவெல்லாம் வந்து கொஞ்சம் லூஸ் ஆகிடும். பாருங்க, இப்படி எடுக்கும்போது அப்படியே இந்த அப்பளம் மாதிரி கொட்டும். கொட்டும் போது இந்த லைன் வந்து இந்த பாடியில் டச் ஆச்சுன்னும் போது என்ன ஆகும்னா வந்து ஃபுல் பாடிக்கு லைன் வந்துடும். ஓகேங்களா? இப்போ இந்த ப்ராப்ளம் வந்துச்சுன்னா, இல்லை நீங்கள் சப்போஸ் நல்லா ஓடி இருந்ததுப்பா ஃபேனு, பேரிங் சவுண்டு வருது, ஒரு கர கர கரன்னு சவுண்டு வருது சார் கொடுக்குறீங்க. அவங்க கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு பாயிண்ட் அவங்க சொல்லுவாங்க, சார் கைட்டி பார்த்து சார் ரொம்ப வீக்காக இருக்குது. கொட்டும் போது நல்லா யோசிச்சுக்கோங்க, கொட்டும் போது இந்த தட்டும் போது சாரி பேரிங்கை தட்டி எடுக்கும்போது இதெல்லாம் கொட்டுது சார், பண்ண முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பண்ணி கொடுத்துருவாங்க. பண்ணும்போது என்ன பார்த்தீங்கன்னா வந்து இந்த பவுடர் இது கொட்டிடும், ஷீட்டு கொட்டிடும். கொட்டினது அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்காக இப்போ நம்ம மாட்டிடுறோம். இந்த காப்பரும் இதுவும் டச் ஆயிடுச்சு. ஏதோ ஒரே ஒரு கம்பி டச் ஆனால் கூட போதும் நம்மளுக்கு. இந்த காப்பர் கம்பி இது டச் ஆயிடுச்சுன்னா இது ஃபுல் பாடி ஆயிடுச்சு. சப்போஸ் ஃபேன் ஓடும், ஆனால் இதை தொட்டிங்கன்னா ஷாக் அடிக்கும். இந்த போல்டு கில்டு இந்த பாடி டோட்டலாக எதை தொட்டாலும் உங்களுக்கு ஷாக் அடிக்கும். ஓகேவா? இப்போ இதில் லைன் வந்துடுச்சு, பாஸ் ஆயிடுச்சு. ஆனால் ஃபேன் ஓடுது உங்களுக்கு, லைன் ஃபுல்லாக இதில் பாஸ் ஆயிடுச்சு. அடுத்தது என்னன்னா இந்த போல்ட் போட்டு டச் பண்ணி ஃபேனை மாட்டுறீங்க. ஓகே, இந்த ஃபேன் மாட்டும் போது இந்த லப்பர் ஒருத்தர் வந்து சப்போஸ் இந்த லப்பர் இல்லாமல் மாட்டிங்க, அதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய மெயின் கவனிக்க வேண்டிய விஷயம் இதுதான். வந்து லப்பரை கரெக்டாக வச்சுக்கணும் எப்பவுமே. நீங்கள் லப்பரை மட்டும், லப்பர் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த லப்பர் இல்லாமல் போட்டீங்க, இந்த லப்பரில் ஏதோ பாதி கட் ஆகிட்டு இருக்கு, ஏதோ அந்த மாதிரி ஏதோ சம்திங் ஏதோ ஆயிருக்குன்னா இதை தூக்கி என்ன பண்ணுவீங்கன்னா இதில் போடுவீங்க. இந்த இதில் போட்டு மாட்டும் போது நான் இங்கே வெளியில் காமிக்கிறவங்களுக்கு இப்படி மாட்டுறீங்க. மாட்டும் போது இந்த லப்பர் இல்லாமல் சப்போஸ் போடும்போது இந்த இரும்பு ஏதோ டச் ஆயிடுச்சுன்னா ஃபேன் கனெக்ட் ஆயிடுச்சு. ஃபேனு கனெக்ட் ஆயிடுச்சு, இதெல்லாம் லைன் பாஸ் ஆகிடும். ஓகேங்களா? இப்படி பாஸ் ஆகும்போது என்ன ஆகும்னா வந்து மொட்டை மாடி, அதாவது ground floor, first floor, second floor, உங்கள் வீட்டில் இந்த இது எங்கே உங்களுக்கு டச் கனெக்ட் ஆகும் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நம்ம புது பில்டிங் கட்டும்போது ஃபேன் பைப் போடுறோம் இல்லைங்களா? பைப் பண்ணும்போது கம்பியில் கட்டுவோம். கம்பியில் கட்டும்போது இதில் சப்ளை பாஸ் ஆயிடுச்சு. சப்ளை பாஸ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எத்தனை ஃப்ளோர் உங்கள் வீட்டில் இருக்கோ அந்த ஃப்ளோரில் எல்லா ஃப்ளோர்லையும் போய் நிற்கும். ஒரு ஒரு ஃப்ளோர்லையும் போய் நிற்கும். நிற்கும் போது இதோட இப்போ இந்த ஃபேனில் ஃபால்ட் ஆயிடுச்சு, சப்ளை வந்துடுச்சு, பாடி ஆயிடுச்சுன்னும் போது இந்த சப்ளை போய் எல்லாத்துலையும் நிற்கும். நின்றுடுச்சுன்னா ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து மொட்டை மாடியில் வந்து கம்பி கட்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, மொட்டை மாடி இன்னொரு ஃப்ளோர் நான் போடணும், இப்போ பணம் இல்லை வாங்கிட்டு அப்புறம் போடலாம் பண்ணுறதுனால என்ன பண்ணுவோம், ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அந்த கம்பி நிற்கிற கம்பியை பார்த்து கல்லெல்லாம் கட்டி ஃபுல்லாக சேஃபாக வச்சிருப்பாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா அப்படியே வச்சிருப்பாங்க, வெறும் கம்பி நிற்க வச்சிருப்பாங்க. அந்த கம்பி நிற்கும் போதுனா இப்போ நம்ம வீட்டில் லேடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவோம், டெய்லி காலையில் மதியம் டைமில் துணி காய போடுறேன் அப்படின்னு மேலே போவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் வத்தல் போடுறேன், இது மாதிரி பல காரணங்களுக்காக மொட்டை மாடி போவாங்க. ஒருத்தர் ஒருத்தர் பா காற்றே வரலப்பா மொட்டை மாடி போய் ஈவினிங்கில் நிற்கலாமான்னு போவோம். அந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா இந்த ராடெல்லாம் நிற்கும். அந்த கம்பி சப்போஸ் விளையாடுற டைமில் குழந்தைங்களோ இல்லையோ நம்மளோ போயிட்டு இந்த ஃபேன் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிற ஃபேன் சப்போஸ் உங்கள் வீட்டில் இருந்துருச்சுன்னா அது கனெக்ட் ஆயிடுச்சுங்களா, இப்போ உங்கள் வீட்டில் ராடு எல்லாத்துலேயும் கரண்ட் சப்ளை கரண்ட் பாஸ் ஆகிடும். பாஸ் ஆயிடுச்சுன்னா அது பசங்க சப்போஸ் மேலே விளையாட போகும்போது நீங்கள் பாட்டு உங்கள் ஏதோ துணி காய போடுறீங்க, பிள்ளைங்க மேலே போய் விளையாடுறாங்க. விளையாடுற போது திடீர்னு அந்த கம்பியை தொட்டாங்கன்னா ஷாக் அடிக்கும். அதனால் முக்கியமாக கவனிக்க வேண்டியது இந்த ஃபேன் லப்பர் தானே அப்படின்னு கேர்லெஸ்ஸாக இருக்காதீங்க. இந்த லப்பரை கரெக்டாக மாட்டுங்க. ஒரு ஃபேன் லப்பர் வந்து பாதி கட்டாக இருந்தது ஏதோ ப்ராப்ளம் தான், கரெக்டாக மாட்டினீங்கன்னா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரதை தவிர்க்கலாம். Thank you.